எனக்கு நிறைய மெயில் வரும், சார் சிட்டுக்குருவி அரிஞ்சிட்டு இருக்குது, உடனே நீங்க அதை போய் காப்பாத்துங்க. இப்படி ஊர்ல ஒரு பிரச்சனை வந்தா போதும், மெயில் வந்துடும், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. நான் திருப்பி அவங்களுக்கு மெயில் அனுப்புவேன். குட், நீ சொல்லிட்டீங்கல்ல நாளைக்கு ஆரம்பிச்சிடறேன்னு சொல்லிட்டு மெதுவா நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு கேட்பேன். நானும் பெங்களூர்ல டிசிஎஸ்ல மேனேஜரா இருக்கேன் பாரு. நான் திருப்பி அனுப்புவேன். நான் மட்டும் இழிச்ச வாயேன் இதெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்கணும், நீங்க பெங்களூர்ல போய் இன்ஃபோசிஸ்ல வேலை செஞ்சுட்டு சம்பாதிச்சு வீட்டுக்கு நகை வாங்கிட்டு இடம் வாங்கிட்டு உட்காந்துருப்பீங்க, எனக்கு எதுக்கு அனுப்புனீங்கன்னு கேட்பேன். நாளை காலை ரிசைன் மட்டும் மரியாதை எங்க ஆஃபீஸ்க்கு வந்து சேர்ந்துருங்க, உங்களுக்கு சிட்டுக்குருவி இன்சார்ஜ் நீங்க தான். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் சொல்லிடுவாங்க, நம்ம எதுவுமே பண்ண மாட்டோங்க, நம்ம தாங்க பண்ணணும் எல்லாமே. இன்னையிலிருந்து நம்மளை ஒருத்தன் கஷ்டப்படுத்துறாங்கன்னா அவ்வளோ பண்ணக்கூடாது, நோ சொல்லணும், சாரி சொல்லணும், நிற்கணும், புரிய வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் புரிய வைங்க. இல்லைன்னா நீங்க அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. நீங்க உங்களுக்காக வாழணுங்க. முட்டாள்கள் நம்மளை நமக்காக வாழ விடாமல் செய்து துன்பப்படுத்துவார்கள். நோ சொல்லி சாரி சொன்னாதான் நமக்காக வாழ முடியும். அப்போ இப்ப நம்ம ஒரு கான்செப்டை பார்த்துருக்கோம். கான்செப்ட் என்னங்க? முட்டாளா புத்திசாலியா? இப்ப இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இது சம்பந்தமா சிந்தியுங்கள். சிந்தியுங்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கங்க. சிந்தியுங்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சாதான் உங்களுக்கு இந்த கிளாஸ் புரியும். கேட்டு போயிடக்கூடாதுங்க. உட்கார்ந்து போன வருஷம் நடந்த ஒரு சம்பவத்தை இங்க யாரு முட்டாள யாரு புத்திசாலி, நம்ம எப்படி முட்டாளா இருந்தோம், அங்க என்ன சொல்லியிருக்கணும், இங்க நோ சொல்லிருக்கணும் யோசிக்கணும். சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கும் பொழுதுதான் இன்னைக்கு அந்த சுச்சுவேஷன் வரும் பொழுது நம்ம மாற்ற முடியும். பழைய நிகழ்வுகளை சிந்தியுங்கள், உங்களுக்கு எங்க தப்பு பண்ணிருக்கீங்கன்னு புரியும். இனிமேல் அந்த தப்பு நடக்கக்கூடாது.